ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சிலம்பம் கிளாஸில் வந்து நைன் ஸ்டெப்பு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இப்போ ருத்ரன் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மட்டும் பண்ண போகிறான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ஆன் பண்ணி ஆல் கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறேன், சூப்பராக பண்ணுவேன், எல்லாம் கற்றுக்குனா நீங்களும் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா?
வணக்கம் சொல்லிட்டா.
Ready? Start one two three. First வணக்கம் சொல்லிவிட்டு ஸ்டார்ட் பண்ணு. கொஞ்சம் தள்ளி நில்லு, அம்மா அடிச்சுட்டு போகிறேன். ம்
வணக்கம் வணக்கம். First step one two three four five six seven nine ten.
அவ்வளோதான் மக்களே, ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு தான் இது.
Second ஸ்டெப்மா
செகண்டா? அவ்வளோதான் மக்களே, முடிஞ்சிச்சு.
அது
ஆஹா அப்புறமா முடிஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இப்படி தான் பண்ணணும். நைன்த்து ஸ்டெப்பு வரையும் எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஸ்டெப்பு நிறைய வரும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்களும் ஒரு குச்சி வச்சு வீட்டில் கற்றுக்கோங்க, ஈஸியாக தான் இருக்கும். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.